புடுங்குகளே இந்த மரத்தை கிளைகளை வெட்டி வெட்டி புடுங்குறீங்க.
கிளைகளை வெட்டி
මේ රම්බුටන් වගාව දැන් හැදෙන්නේ, ඒ කියන්නේ මල් එන්නේ ජනවාරි වගේ තමයි මල් එන්නේ.
எவ்வளோ நீங்க?
ஆ.
ஆ, எங்க rambutan?
வணக்கம். நான் ஏண்டா இப்போ மல்வானையில் உள்ள ஒரு ரம்புட்டான் தோட்டத்தில் நிற்கிறேன். இந்த காணொலியில் நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் என்னடா இந்த ரம்புட்டான் தோட்டத்தை உங்களுக்கு முழுசாக சுற்றி காட்ட போகிறேன். மற்றது இந்த ரம்புட்டான் மரங்கள்ல இருந்து எப்படி அந்த பழங்களை பறித்து எப்படி விற்பனை செய்கிறாங்க போகிற விடயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு புதுசாக ஒரு வித்தியாசமாக இருக்கும் இந்த காணொலி. என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த ரம்புட்டான் தோட்டம். நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் இந்த தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நானெல்லாம் ரம்புட்டான் வந்து செடி கொடி அப்படியானவற்றெல்லாம் காய்க்கிறதுன்னு நினச்சிருந்தேன். ஆனால் பாருங்க எவ்வளவு பெரிய மரங்கள்ல இந்த ரம்புட்டான் வந்து காய்க்குதுண்டு. சரி, இந்த ரம்புட்டான் தோட்டம் யாருடையதான்னு?
நம்மளோட பொஸ்ஸடை, அவரோட பேர் ஜகத்.
ஆ ஜெகத். ஆ ஓகே. இந்த தோட்டம் எவ்வளோ காலமாக அவர் நடத்துகிறார்?
இந்த அவர் வந்து இப்போ வந்து இந்த தோட்டம் நடத்துறாரு ஒரு இருபத்தஞ்சி வருஷம்.
இவர் தான் இந்த ரம்புட்டான் தோட்டத்தின் ஓனர்.
මේ රම්බුටන් වගාව දැන් හැදෙන්නේ, ඒ කියන්නේ මල් එන්නේ ජනවාරි වගේ තමයි මල් එන්නේ. ඇවිල්ලා මාස තුනක් හතරක් වගේ යනකොට තමයි පුංචි ගෙඩි හැදෙන්නේ.
இவர் வந்து சகோதர மொழி பேசுபவர். நாங்கள் இவர்கிட்ட வந்து இந்த ரம்புட்டான் தோட்டத்தில் வீடியோ எடுக்க போகிறோம்னு கேட்டபோது எந்தவித மறுப்பும் இல்லாமல் ஓகே சொல்லிட்டார். மற்றது நாங்கள் இந்த தோட்டத்தை ஃபுல்லாக வீடியோ எடுத்து ஒவ்வொரு ஒரு விடயங்களையும் நாங்கள் அதில் இன்க்ளூட் பண்ணி கொண்டிருக்கும் போது அவர் எந்த வித தடையும் போடல. அதாவது எங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் சுதந்திரமாக அந்த வீடியோ எடுக்க விட்டார். தென்னிலங்கையில இப்படியும் பல நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு ரம்புட்டான் குலையும் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்து ஓனர் வந்து எங்களுக்கு ஃப்ரீயா தந்திருக்கிறாரு. இப்போ நாங்கள் என்னடா இந்த ரம்புட்டான் பழங்களை மரங்கள்ல இருந்து எப்படி பறிக்கிறாங்க, அதை எப்படி கலெக்ட் பண்றாங்க போன்ற விடயங்களை பார்ப்போம் வாங்க. முதல்ல என்ன செய்யறாங்கன்னா இந்த ரம்புட்டான் குலைகள் இருக்கிற பெரிய பெரிய கிளைகளை அப்படியே வெட்டி விடுறாங்க.
நீங்க வந்து இந்த ரம்புட்டான் பழத்தை புடுங்குவைக்குள்ளே இந்த மரத்தை கிளையில வெட்டி வெட்டி புடுங்குறீங்க,
கிளைகளை வெட்டி பிடுக்குறோன்னா அந்த காலத்துக்கு வந்து மரத்தை வந்து பணிக்க பார்க்குறோம் நாங்கள்.
குறைக்கிறீங்க உயரத்தை.
குறைக்கிறோம், உயரத்தை குறைக்க பார்க்குறோம்.
ஏன் அது?
இந்த வவ்வா வந்து எல்லாம் தின்னுறது தானே,
ஆ ஓகே. மேலே உயரம் கூடினா வௌவால் பாதிப்பு, அதாவது பழங்களை சாப்பிட்ருமா?
வவ்வால் வந்து பாதிப்புகள் கூட. ஓ
ஓகே. அப்போ நீங்கள் இந்த வெட்டினா திரும்ப வளரும் தானே?
வெட்டினா திரும்ப வளர்ந்துடும் அது.
ஓகே. அப்போ அந்த வெட்டின அந்த மர கிளையில என்ன செய்வீங்க? விறகு மாதிரி?
விறக எடுத்துருவோம். கொலைகளை கொண்டு போயிட்டு மரத்தடிக்கு போட்டு உரமாக்குவோம்.
ஆ ஓகே ஓகே. அந்த விழுந்த கிளைகளை பாருங்க. அவங்க என்னென்னா அந்த ரம்புட்டான் இலையோட சேர்ந்த குலைகளை செப்பரேட்டாக எடுத்து போட்டு மிச்சதுகளை விறகா வந்து அவங்க கலெக்ட் பண்றாங்க. அடுத்து என்ன செய்யறாங்கன்னா அந்த ரம்புட்டான் குலைகளை வந்து அந்த கிளைகள்ல இருந்து ஒடிச்சு வந்து அந்த பாஸ்கெட்டுக்குள்ள எண்ணி எண்ணி போடுறாங்க. அந்த பாஸ்கெட்டுகளை கலெக்ட் பண்ண ரம்புட்டான்களை வந்து இதுல கொட்டுறாங்க. இந்த லேடி என்ன செய்யறாங்கன்னா அந்த ஒவ்வொரு குலையா பார்த்து பார்த்து நல்ல ரம்புட்டான் பழங்களை அங்கால பிரிச்சு வைக்கிறாங்க. அந்த பிஞ்சுகள் பங்கசுகள் அப்படி பிடிச்ச பழுதான ரம்புட்டான்களை வந்து இஞ்சால பிரிச்சு செப்பரேட்டா வைக்கிறாங்க. கலெக்ட் பண்ணின அந்த நல்ல ரம்புட்டான் பழங்களை என்ன செய்யறாங்கன்னா இலங்கைக்கும் வெளிநாடுகளுக்கும் ஹோல்சேலாக அனுப்புறாங்க. இதுல பாருங்க என்னென்னா முல்லைத்தீவுல இருந்து இந்த வேன்ல வந்து ஹோல்சேலாக ரம்புட்டான் பழம் வாங்குறதுக்காண்டி வந்திருக்கிறாங்க.
தமிழா நீங்க?
ஆ
ஆ, எங்க rambutan?
வழக்கமா வந்து இந்த ரம்புட்டான் எல்லாம் வந்து வருஷத்துல எந்த மாசம் காய்க்கும்?
ஜனவரி மாதத்துல தான் பூ பிடிக்கிற காலம்.
ஓகே.
பிக்கிற உடைக்கிற காலம் வந்து மூணாம் மாதம் ஸ்டார்ட் பண்ணது, அஞ்சாம் மாதம் ஸ்டார்ட் பண்ணால் எட்டாம் மாதம் மட்டும் உடைக்க வரும்.
ரம்புட்டான் பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலர்ஸ்ல இருக்கு, மஞ்சள், சிவப்பு.
மஞ்சள், சிவப்பு. ஓ
அதுல எது நல்லது டேஸ்டானது?
சிகப்பு தான் டேஸ்ட்டே கூட அதில்.
சிவப்பு டேஸ்ட் கூட, மஞ்சள் குறைவு.
ஓ மஞ்சள் குறைவு.
ம்
மஞ்சள் குறைவுனா மஞ்சளில் வந்து கூட காய் சாப்பிட இயலாது.
ம்
சாப்பிட இனிப்பு தன்மை கூட அதில்.
ஓகே ஓகே.
இதில் வந்து இனிப்பு தன்மை இருந்தாலும் இது வந்து தோல் டக்குன்னு உரியக்கூடிய தன்மை ஒன்று இருக்குது சிவப்பு காயில்.
ஓ சிவப்பு. ஓகே. இப்போ வெளியில எல்லாம் விற்கிறாங்கல்ல இந்த பழங்கள், அதில் நல்ல பழம் வந்து என்னென்னு நாங்கள் கண்டுபிடிக்கலாம்?
ஓ ஓ மல்வானை தான்
மல்வான அந்த பழத்தை வச்சு என்னென்னு கண்டுபிடிக்கலாம்?
பழம்னா இந்த காய் வந்து பெருசு கூட.
சைஸ் கூட நல்ல சிவப்பாக இருந்தால் அது ஓகே.
ஓ, சிவப்பாக இருந்தால் நல்ல காய்.
அப்போ இங்கே வந்து என்னென்னா இந்த பழங்களை வந்து இலங்கையில் எங்கே இருந்தும் வந்து ஹோல்சேலாக எடுத்து எடுத்துகிட்டு போகிறவங்க இங்கேயும் வருவாங்க மல்வானை.
எல்லோரும் ஹோல்சேலாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓ, இங்கேயே தான் வருவாங்க.
ஓகே. இங்கே இலங்கையிலேயே வந்து இந்த மல்வானை ரம்புட்டான் தான் பெஸ்ட் அப்படி.
பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகே. அப்போ இங்கே வந்து நீங்கள் சொன்னீங்க ஃபாரினுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ஓ, ஃபாரினுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் நாங்கள்.
ஓகே. எந்த நாடுன்னு தெரியுமா?
எந்த நாடுன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
தெரியல.
ஓ ஓ, ஹோல்சேலாக ஏஜென்சி மாதிரி வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆனால் வந்து ஹோல்சேலாக எடுத்துக்கணும் ஏஜென்சி மாதிரி வந்து. ஓகே ஓகே. அந்த வௌவாலுக்கு என்ன செய்கிற நீங்கள் நீங்கள்
அந்த வௌவாலுக்கு வந்து நாங்கள் இந்த நெருப்பு போடுறோம் நைட்டில்.
ஓகே ஓகே.
இந்த அங்கே போட்டிருக்கோம் தானே, அந்த மாதிரி கட்டைகள்லாம் அங்கே நெருப்பு போட்டு நைட்டில் காவல் பார்க்குறது.
அந்த நெருப்பு நிலத்தில் வச்சு எரிப்பீங்க, எரிக்க என்ன நடக்கும்?
ஓ, நீளத்தில் வச்சு புகை போகும் தானே.
அந்த நெருப்பு புகை, ஓ அந்த புகைக்கு வௌவால் வராது அப்படியே.
ஓ, நெருப்பு மேலே போகும், வராது, குறைவு.
Okay okay. மரத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷாக ரம்புட்டானை பிடுங்கி ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். டேஸ்ட் அமிர்தம் மாதிரி அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.